அத்தை, அழுகாதீங்க. எங்க போக போறா? வருவா வருவா.
பரவாயில்ல, வரவே வேணாம்ப்பா. என்ன இங்க பிரச்சனை? வெளியில பார்த்தா ஒரே சத்தமா இருக்கு. ஏ கிருஷ்ணா, என்னடா?
ஒன்றும் இல்லை பெரியம்மா, அருவி அவங்க அம்மா அருவியை வீட்டுக்கு கூப்பிட்டாங்க. என்னத்த எங்கனக்குள்ள எங்களை இருந்துக்கிட்டு, அதனால தான் வேண்டான்னு சொல்லிட்டு இருந்தேன். பார்க்குறதுனா இங்கே வந்து பாருங்க, பிள்ளைக்கு இடமா இருந்தால் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன் பெரியம்மா, வேற ஒன்றும் இல்லை.
சரி, ஏன் போகக்கூடாதுங்கிற அவளை? என்ன உடம்பு இல்லாம சரியில்லாம போகுது? ஏண்டா, இங்கே பத்து வீடு கூட தள்ளி இல்லை அவ வீடு, அங்கன போகக்கூடாதுங்கிறியா நீ? ஏக்கா, உனக்கு தெரியாது, உன் வேலையை பாரு. அந்த பயலுக்கு எப்போ பார்த்தாலும் காய்ச்ச சளி காய்ச்ச சளின்னு இப்போ ஆஸ்பத்திரியில் தூக்குன மணியமாக இருக்குது. இதில் வேற அங்கே போயிட்டு என்னமாவது பண்ணுச்சுன்னா என் மாவன் செலவு பண்ணிட்டு தெரிய முடியுமா? அதெல்லாம் முடியாது, வேண்டாம். சும்மா அவன் செலவு பண்ணவும் இவங்க அங்கங்கே போவாங்க.
அதான் பெரியம்மா, இதுக்காக தான் சரி வேண்டான்ட்டு சொல்லியாச்சு.
இதுக்காக இவ பேச்சை கேட்டுட்டு நீ வேணாங்கிறியா?
அம்மா பிரச்சனை இல்லை பெரியம்மா, நானாக தான் வேணான்னு சொன்னேன்.
அடே அறிவு கெட்டவனே, இங்கே பாருடி நாச்சி, நீ பண்ணுற வேலை இருக்கே பாவம் இல்லை. சரோஜா, உன் மவளை கூப்பிட தான் வந்தியா? ஆமாம் பெரியம்மா, அதான் கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேன். பார்த்தா கிருஷ்ணா தம்பி இப்படி சொல்லுது, கிருஷ்ணா தம்பி அவங்க அம்மாவும் அப்படி சொல்கிறாங்க. மனசே கேட்கல. அருவிக்கு அப்பா என்னடான்னா பிள்ளைய கூட்டிகிட்டு வந்து என்ன மாதிரி பிள்ளைக்கு பிடிச்சதை சமைச்சு போட மாட்டியா, எதுக்கு இப்படி பண்ணிகிட்டு இருக்க வச்சிட்டு இருக்கேன்னு அவர் திட்டுறாரு. இவளும் வருவேனாங்கிறா. அதனால தான் ஆசையாக இருந்துச்சு எனக்கும் பேரனை கொஞ்சணும் நம்ம கையிலே வச்சிருக்கணும் அப்படின்னு தோணாதா பெரியம்மா? எனக்கு அது வரவேன் போவேன் தூக்குவேன், அவ்வளோதான். தூக்கிட்டு சத்த நேரத்தில் கொடுத்துக்கிட்டு போயிடுவேன். அதுவும் என்னைக்காவது தான், அடிக்கடி வந்தால் கூட அதுக்கும் போச்சு. சரி, நான் என்னதான் பெரியம்மா பண்ணுறது? என் பிள்ளையும் பேரனையும் என் வீட்டில் வச்சு பார்க்கக்கூடாதா? ஆசையாக தானே இருக்குது, அதுக்கு தான் வாரேன். என்னடான்னா இவக விடவேணான்றாக. கேட்டியாடி நாச்சி, கேட்டியா? அவ சொன்னதெல்லாம் கேட்டியா? அவளோட ஆசை பெருசாலாம் இல்லை, இந்த சின்ன ஆசை தான். பேரனையும் மகளையும் கூட்டிக் கொண்டே வச்சுக்கணும் நம்ம வீட்டில், ஒரு பத்து நாளைக்கு வச்சிருந்து விடணும்னு ஆசை தான். இது கூட செய்யலைன்னா நீலாம் எதுக்கு தான் இருக்க? ஏ கிருஷ்ணா.
என்ன பெரியம்மா?
என்ன நொன்ன பெரியம்மா? அவ போட்டுடா விட்றா. இங்கனக்குள்ளே இருந்துக்கிட்டு நீ பார்க்குறதுனா போய் பார்த்துட்டு வா, அப்புறம் ஒரு அஞ்சு நாள் கழிச்சு கூட்டிகிட்டு வந்துக்கலாம் போ. சும்மா பாவம் இல்லை, அவ அங்கேருந்து தானே வாரா.
எனக்கு ஒன்றும் இல்லை. அருவி போறியா?
அவகிட்ட போறியான்னு கேட்டா போலன்னு தான் சொல்லுவா. நீ என்னமோ திட்டுறியோ என்னமோன்னுட்டு. போ அருவி கிளம்பின்னு சொல்லணும்.
இல்லை பெரியம்மா, அந்த பிள்ளைக்கு போக விருப்பம் இருந்தா போகட்டும்.
இது என்னடா பேச்சு? அவ அம்மா வீட்டுக்கு போக விருப்பம் இல்லாமல் எந்த பிள்ளையாவது இருக்குமா? அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. அந்த பிள்ளைக்கு போக விருப்பம் இல்லாமல் எப்படி இருக்கும்? அதெல்லாம் விருப்பம் இருக்குதான், நீ சொல்றதுல தான் இருக்கு.
நான் என்ன பெரியம்மா சொல்றது? அருவி போறியா போலையா?
பரவாயில்ல, நான் போகலை. பாத்தியா, நீ போறியா போலையானோன்னு அது போகலன்றுச்சு. போறேன்னா ஏதாவது திட்டுவன்னு.
நான் ஏன் பெரியம்மா அந்த பிள்ளையை திட்ட போறேன்? அருவி போக விருப்பம் இருந்தா போ, இல்லைன்னா என்னையே சொல்லிட்டுலாம் இருக்காத.
ஏ திருப்பி திருப்பி அந்த பிள்ளைகிட்ட போய் பேசாத. அருவி ஏதான் போய் துணிமணியெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு நீ போ அவங்க அம்மா வீட்டுக்கு. அவள் ஆசைப்படுறாள் அவள் கூட இருக்கணும் வைக்கணும்னு. நீ ஏன்த்தா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? பெரியத்த சொல்கிறேன் கேளு. இல்லை பெரியத்த, நான் அவங்ககிட்ட போனதுக்கப்புறம் ஏதாவது பேசுவாவ, அவங்கிட்ட சொல்லுவாவ, அப்புறம் அவர் ஏதாவது என்ன திட்டுவார். எனக்கு இதெல்லாம் தேவையா பெரியத்த? வேண்டாம், நான் பாட்டுக்கு அக்கடான்னு இங்கே இருந்துக்கிறேன். ஏம்மா இப்போ என்ன அவன் பேரனை பார்க்கணும் அப்படி தானே? வா உள்ளே பார்த்துட்டு அப்புறமா போவேன். பரவாயில்லடி, அப்படி வந்து பார்க்கணுன்னு இது இல்லை, நான் இன்னொரு நாள் பார்த்துக்கிறேன் போகிறேன். பாத்தியா அவள் மனசு எவ்வளோ நொந்து போயிருக்குன்னு, எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கான்னு பாத்தியா? அவள் மனசை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க.
சரி அருவி கிளம்பு, நான் ஒன்றும் சொல்லலை, கிளம்பு. பாவமாக இருக்கு அவங்க பேசுறத பார்த்தாலே. பெரியம்மா சொல்கிற மாதிரி கஷ்டம் அதெல்லாம், நீ போ.
என்னடா இங்கே ஒருத்தி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஏக்கா சும்மா இருக்க மாட்டியா? வந்து இப்படி ஏதாவது ஒன்று சொல்லி விட்டுட்டு இருக்க. நாச்சி வந்தேன்னு வையி மண்டையை உடச்சி மாவிளக்கு வச்சு போடுவேன். பேசாமல் இருந்துக்க. இந்த பிள்ளை போறேங்கிற பிள்ளைய போகக்கூடாது போகக்கூடாது, நீ எதுக்கு போகக்கூடாது போகக்கூடாதுன்னு இருக்க? உனக்கு என்னடி? அவ போவா இருப்பா என்னமோ பண்ணுவா. போகக்கூடாது போகக்கூடாது நீ ஏன் சொல்லணும்? ஏக்கா உனக்கு ஒன்றும் தெரியாது, உன் வேலையை பாரு. யாருக்கு? எனக்கா? எனக்கு எல்லாம் தெரியும். சரோஜா உன் பேரனை போய் தூக்கு போ, அவ கிளம்பி வருவா. அவ என்னத்தை கிளம்புறா, ட்ரெஸ்ஸை மட்டும் எடுத்துக்கிட்டு வரட்டும் நைட்டியோட, இங்கக்குள்ளே எங்கே போகிறதுக்கு. ஆ சரி பெரியம்மா. எடி வா போவோம். கிருஷ்ணா தம்பி கோச்சுக்காதையா, ஒரு அஞ்சாறு நாள் இருந்துட்டு பிள்ளைய கொண்டு வந்து நான் விட்டுறேன்.
பரவாயில்ல அத்தை, நீங்கள் வச்சிருங்க.
ஆ சரிப்பா, நல்ல வேலை இப்போவாது இப்படி சொன்னியலே.
இல்லை பத்திரம், ஏன்னா நைட்லலாம் தொட தொடன்னு அதிகம் அழுதுட்டு இருப்பான், கொஞ்சம் தூக்கி வச்சு பார்த்துக்கோங்க. எனக்கு நைட்டில் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எங்களுக்குள்ளே நான் பார்த்துக்கிறலாம், இருந்தாலும் சரி பார்த்துக்குவோம்.
இங்கே இருக்க பிடிக்கலன்னா அங்கே வந்துருங்கப்பா, இதில் என்ன இருக்கு? ஆ வருவான் வருவான், போவடா போவ. எங்கேருந்து எங்கே போற? ஆறு வீட்டுக்கு போற. இவ உங்களை வேலையே விட மாட்டாடா, இவ ஒரு மனுஷி. சி. ஆ ஆமாம் ஆமாம். அருவி நீ போ, போயிட்டு எல்லாம் எடு. ஆ சரிம்மா. சார் என்ன சார், எதுக்காக சார் என்னை வேலையை விட்டு எடுக்கிறீங்க? சார் நான் நல்லா ஒர்க் பண்ணுவேன் சார். சார் பிஃபோர் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ண ஆள் தான் சார் நான். எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை சார். ப்ளீஸ் என்னை ஏன் சார் வேணான்றீங்க? Ma'am please ma'am.
சாரிம்மா, எங்களுக்கு ஒர்க்குக்கு ஆள் இருக்கு, எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க, சாரி.
சார் சாரின்னு ஷார்ட்டாக முடிக்கிறீங்க. இந்த வேலைக்கு என் ஃப்ரெண்டுகிட்ட கேட்டு கெஞ்சி நான் வர்றதுக்குள்ளே பெரும் பாடாயிருச்சு சார். ஏன் சார் வேணாங்கிற ரீசனை சொல்லுங்கள் சார்.
மா ரீசன்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது என்ன, சரியா? வேணான்னா கிளம்புமா. சும்மா உன்னோட ஒர்க் எங்களுக்கு பிடிக்கல. டூ டேஸ்லேயே உன்னோட ஒர்க் தெரிஞ்சிடுச்சு. நீ கொஞ்சம் சின்சியராக இல்லை, அதனால தான்.
ஆ சின்சியரா இல்லையா? நேற்று கூட நீங்கள் பாராட்டினீங்களே சார், பரவாயில்லம்மா வந்த முதல் நாளே சூப்பராக வேலை பார்க்குறேன்னு. இன்னைக்கு என்னடான்னா மேடம் சின்சியராக இல்லைன்றாங்க.
இங்கே பாருமா, மேடம்க்கு உன்னோட ஒர்க்கு பிடிக்கல, எனக்கு பிடிச்சிருந்துச்சு, அவ்வளோதான். அவங்களுக்கு பிடிச்சா மட்டும்தான் ஆஃபீஸில் இருக்க முடியும், சரியாம்மா? அவங்களுக்கு பிடிக்கலங்கும்போது நான் ஒன்றும் பண்ண முடியாது.
சார் கண்டிப்பாக இது ரீசனாக கிடையவே கிடையாது சார். எனக்கு நல்லா தெரியும், யாருமே ஆஃபீஸ்க்கு தெரியாதவங்க வேலைக்கு வந்தாலும் ஒரு ஒன் வீக்காவது பார்ப்பாங்க சார். அவங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க சார். எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்க எப்படி ஒர்க் பண்ணுறாங்கன்னு பார்ப்பாங்க சார். அதுக்கப்புறம் தான் வேலையில் இருக்கணுமா பார்ப்பாங்க சார். நீங்கள் டூ டேஸில் என்ன இப்படி பண்ணுறது தப்பு சார். அதோட என்னோடய ஹார்ட் ஒர்க் நான் டூ டேஸில் கொடுத்துருக்கேன் சார். ஆனால் நீங்கள் ஏன் எதுக்குன்னு எனக்கு ஒன்றுமே புரியல சார். ப்ளீஸ் கொஞ்சம் எனக்கு சொல்லுங்கள் சார்.
இங்கே பாருமா, சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒர்க் வேணாம், ஒர்க்குக்கு வேணான்னா கிளம்புமா. சும்மா உன்கிட்ட பேசிகிட்டு இருக்க முடியாது, எங்களுக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது. மேடம் வாங்க நம்ம போகலாம்.
Okay sir.
Sir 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 எனக்கு நீங்கள் சொல்லியே ஆகணும். என்ன பண்ணுவீங்கன்னு தெரியாது சார். ஆனால் என்ன ரீசன்னு கண்டிப்பாக நீங்கள் கன்ஃபார்ம் சொல்லியே ஆகணும் சார். இல்லைன்னா என் தலையே வெடிச்சிடும். ப்ளீஸ் சார், எனக்கு எதுவாக இருந்தாலும் சொல்லிட்டு போங்க
என்னம்மா நீ விட மாட்ட போலையே. மேடம் சொல்லிடலாமா?
இந்த பொண்ணு வெறுற மாதிரி தெரியல சார், நீங்கள் சொல்லிடுங்க.
சார். என்ன சார் சொல்லுங்கள். என்னோட ஃப்ரெண்ட் எதுவும் வேணாம் நானா?
ஃப்ரெண்டெல்லாம் இல்லைம்மா, உன் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்க்கு வந்தார்.
சார் என்ன சொல்கிறீங்க? என்னோட ஹஸ்பண்ட் வந்தாரா?
ஆ ஆமாம்மா, உன் ஹஸ்பண்ட் தான் ஆஸ் ஆஃபீஸ் வந்தார்.
சார் என்ன சார் சொன்னார் அவரு?
அவர் என்ன சொன்னாருன்னா, என் ஒய்ஃபை ஆஃபீஸில் சேர்த்துக்காதீங்க, எங்களுக்கு வீட்டில் ப்ராப்ளம் போயிட்டுருக்கு, அதனால அவங்கள ஆஃபீஸில் சேர்த்துக்காதீங்க, கொஞ்சம் அவங்கள ரிமூவ் பண்ணிவிடுங்க, அவங்க ஒர்க்குக்கெலாம் சரி வர மாட்டாங்க, டூ டேஸ் பார்க்குற மாதிரி பார்ப்பாங்க, அப்புறம் ஓபி தான் அடிப்பாங்க, அவங்க வேலைக்கே சரியாகாது அப்படி இப்படின்னு சொன்னாருமா. சரி ஓகே, அப்புறம் அதுக்கு மேலே ஏதாவது நீங்கள் வேலைக்கு அந்த பொண்ணை சேர்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஆஃபீஸில் கண்டிப்பாக பிரச்சனை பண்ணுவேன், தாறுமாறு ஆக்கிடுவேன், சண்டை போடுவேன், உங்கள் ஆஃபீஸ் ஒன்றும் இருக்காது வைக்காது. அவர் பாட்டுக்கு கண்டபடி பேசினாருமா. சரி ஓகே, அவரே சொல்லும்போது அதுக்கு மேலே நான் உன்னை வேலைக்கு வச்சிருக்கிறது சரியில்லை அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால தாம்மா உன்னை நான் வேணான்றேன், கிளம்பு சரியாம்மா. இப்போவாது உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணனே புரிஞ்சிருக்குமே. அப்புறம் இதுக்கு மேலே என்ன சார் என்ன சார்னு என்கிட்ட கேட்டு பின்னாடி வராத, சொன்னது அவ்வளோதான், புரிஞ்சா? மேடம் நீங்கள் வாங்க நம்ம போகலாம். இங்கே பாரும்மா, திரும்பி உள்ளே வந்துட்டு ப்ளீஸ் ப்ளீஸ் சார்னு கெஞ்சிட்டு இருக்கக்கூடாது, நாங்கள் திருப்பி ஒன்றும் வேலையில் சேர்க்க மாட்டோம் சொல்லிட்டோம், சரியாம்மா? கிளம்பு. மேடம் வாங்க நம்ம போவோம்.
எல்லாத்துக்கும் காரணம் என் ஹஸ்பண்ட் தானே சார். கடவுளே, இது தெரியாமல் நான் இருக்கேன் பாரு. சரி okay sir, okay sir, thank you sir. யார் என்ன ரீசன் சொன்னதுக்கு ரொம்ப thanks sir.
சரிம்மா, பின்னாடியே வந்து ப்ளீஸ்ன்னு கேட்டுட்டு இருக்காம கிளம்புங்க.
இல்லை மேடம், நான் வரமாட்டேன். அட பாவி, நான் கஷ்டப்பட்டு இந்த வேலையை கண்டுபிடிச்சி வர்றதுக்குள்ள பெரிய பாடாக போச்சு. ஆனால் ஈஸியாக என்னை இந்த வேலையில் சேர விடாமல் ஆக்கிட்டீல. ஆனாலும் இந்த கௌசி பேசாமல் இருப்பான்னு நினைக்காத. பாருடா, அடுத்த வேலைக்கு போறேனா இல்லையான்னு மட்டும் பாரு.
ஆ, கௌசி வேலைக்கு போயிட்டு சீக்கிரமா வந்துட்ட போல. ஏன் கௌசி ரொம்ப சீக்கிரம் வந்துட்ட?
Any problem?
அதானேடா, எப்பவும் ஃப்ரெண்டு கூட வருவா, ஃப்ரெண்டு கூட போவா. இன்னைக்கு ஃப்ரெண்டு கூட்டிகிட்டு வரல போல, நடந்து வந்திருக்கா. என்ன ஆச்சுன்னு கேளு.
ஆ ஆமாம்மா, அஸ்வின் எங்க கௌஷி? அஸ்வின் ட்ராப்பு பிக்கப்பு நோ ஆயிடுச்சா?
<laughs>
எப்போ பார்த்தாலும் அஸ்வின் கூட தான் போவேன், அஸ்வின் கூட தான் வருவேன், அஸ்வின் இல்லாமல் நான் இல்லை. என்னோட childhood friend. Where is your Ashwin friend?
உனக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு நான் ஜாயின் பண்ண வேலையை போக விடாம ஆக்குனேன்?
ஓ ஓ விஷயம் தெரிஞ்சிடுச்சா? அந்த மேனேஜர் சொல்லிட்டாரா? ம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன், ஆனாலும் சொல்லிட்டாரு. என்ன பண்ண, நீ டார்ச்சர் பண்ணியிருப்பா சொல்லுங்க சொல்லுங்கன்னு. அவர் என்ன பண்ணுவார், சொல்கிற மாதிரி சுச்சுவேஷன் வந்திருக்கும், சொல்லியிருப்பார். அதை பற்றி நோ ப்ராப்ளம். ஓகே. என்ன கௌசி கேட்டா?
எதுக்காக என்னோட என்னோட வேலைக்கு போகக்கூடாதுன்னு நினச்சி அங்கே போயிட்டு என்னோட வேலையை எடுத்த?
கௌசி, உன்னோட ஹஸ்பண்ட் நான். நீ வேலைக்கு போகணுமா வேணாமா நான் தான் முடிவு பண்ணணும், நீ கிடையாது. ஓகே?
இங்கே பாரு அரவிந்த், ரொம்ப பொறுமையாக சோதிச்சிட்டு இருக்க, அவ்வளோதான் பார்த்துக்க. என்ன நடக்கும்னு தெரியாது. தேவையில்லாமல் என்னோட லைஃப்பை ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்க. நான் தான் உன்னோட பிரச்சனையே வேணான்னு ஒர்க்கு போகலான்னு போயிட்டுருக்கேன்ல, திரும்பி எதுக்கு என்னோட வழியில் நீ வர்ற? வாழவே விட மாட்டியா?
யாரு கௌசி சொன்னது உன்னோட லைஃப்பை ஸ்பாயில் பண்ணுறேன்னு? உன்னோட லைஃப்பும் நானும் எல்லாரும் ஹாப்பியாக வாழலாம்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் நீ அப்படி நினைக்கல. நீ உன் வழியில தான் போவேன்னு போகிற. அப்படி விடுவேன் அந்த அரவிந்த்? அப்படி விட்டுட்டு எனக்கு என்ன வேலை சொல்லு? நீ வேலைக்கு போகக்கூடாது. நீ போகிறதெல்லாம் கூட பிரச்சனை இல்லை. அஸ்வின் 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 சொல்லிட்டு இருந்த பார்த்தியா, அந்த பியாராலேயே உன் வேலையை எடுக்கணும்னு எடுத்தேன். இனிமே வேலைக்கு எங்கே போய் வேணாலும் சேரு. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டே நாள் தான் உன் வேலை. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு மட்டும் பாரு.
பார்க்கலாமா? பார்க்கலாமா?
பார்க்கலாம் கௌசி, பார்க்கலாம். அடுத்து எங்கே ஜாயின் பண்ண போற?
எதுக்கு அரவிந்த் என்னை பாடப்படுத்துற? தயவு செஞ்சு என்ன ஃப்ரீயாக விடு. நான் பாட்டுக்கு ஒர்க்குக்கு போயிட்டு மைண்ட் ரிலாக்ஸாக நான் பாட்டுக்கு இருப்பேன்.
வீட்டில் இரு. மேரேஜுக்கு முன்னாடி அரவிந்த் நான் வேலைக்கெல்லாம் போகல அரவிந்த், வீட்டிலே இருக்கேன். வீட்டில் தான் ஜாலியாக இருக்கு பிள்ளைங்களோட, புஷ்பாக்காவோட, அப்படி இப்படிம்பா.
இப்போ என்னடான்னா வேலைக்கு போனாதான் உனக்கு மைண்ட் ரிலாக்ஸாக இருக்குமா? ஏன் வீட்டில் இருந்தா இருக்காதா? அப்படி சொன்னாலும் இப்போ இப்படி சொன்னா என்னால் நம்பவே முடியல. போ போ போ, உள்ளே போ. வேலைக்கு போனது போதும், போ என்ன.
கரெக்டாக சொன்னாடா மாவனே. அரவிந்த், நீ பேசுகிறத விட உங்கள் அம்மா சிரிக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப கடுப்பாக இருக்கு அரவிந்த். அவங்க எதுக்கு சும்மா எதுக்கு எடுத்தாலும் சிரிச்சிட்டு இருக்காங்க சொல்லு? அவங்களுக்கு நான் வேலைக்கு போகிறது என்னோட வேலை போயிடுச்சுன்னு ஹாப்பியாக இருக்கா? ஆமாம்மா, ரொம்ப ஹாப்பியாக இருக்கு போ. அடச்சி, எல்லாரும் சேர்ந்து இப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
அது எப்படி நினச்சி பார்த்துருப்பா கௌசி? அதெல்லாம் நினைக்கிற காரியமா என்ன? <laughs> போ போ போ, போயிட்டு ரெஸ்ட் எடு, ஓகே.